கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஐக்கிய உபவாச ஜெப ஊழியத்தின் சார்பாக அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் எல்லோருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உங்களுக்கு நாங்கள் சொல்லுகிறோம். பிரியமானவர்களே, ஆண்டவரே, இந்த புதிய ஆண்டுல உம்முடைய பிள்ளைகளாகிய எங்களை நீங்க எப்படி நடத்த போறீங்க அப்படி ஆண்டவரிடத்துல ஜெபித்து கொண்டிருக்கும் போது கிட்டத்தட்ட எனக்கு மூணு மாசத்துக்கு முன்பாக ஆண்டவர் என்னோடு தெளிவாய் ஒரு வார்த்தையை என்னோடு இடைப்பட்டு கொண்டே இருந்தார். என் பிள்ளைகளை, என்னை நம்பி இருக்கிற, என்னை சார்ந்து இருக்கிற பிள்ளைகளுக்கு நான் வருகிற வருஷத்துல இப்படியாக வெளிப்பட போகிறேன் என்று சொல்லி, அப்போது ஆண்டவர் சொன்ன அந்த வார்த்தை என்னவென்றால், வாசிப்போம். ரெண்டு நாளாகமம் பதிமூன்றாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். இதோ தேவன் எங்கள் சேனாதிபதியாய் எங்களோடு கூட இருக்கிறார். ஹல்லேலூயா. ஆம் பிரியமானவர்களே, இந்த வார்த்தையை ஆண்டவர் எனக்குள்ளே அழுத்தம் திருத்தமாய் பேசிக் கொண்டிருந்ததை என்னால புரிந்து கொள்ள முடிந்தது. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஆண்டுடைய வார்த்தையின் பிரகாரமாகவே சில காரியங்கள் என்னுடைய வாழ்க்கையில நடக்கிறதை நான் பார்த்தேன். அது மாத்திரமல்ல, அவரை நம்பியிருக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நடக்கிறதையும் நான் பார்த்தேன். இந்த வருஷத்துல ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உங்களுக்கு சேனாபதியாய் உங்களுடன் கூட இருந்து உங்களை நடத்த போகிறேன். ஆமீன், ஹல்லேலூயா. சேனாபதி என்றால் அவர் சேனைகளின் கர்த்தர் என்ற அர்த்தமாம் பிரியமானவர்களே. யெகோவா சபையோத். ஆமென், ஹல்லேலூயா. எபிரேய பாஷையில யெகோவா சபையோத் என்றது சேனைகளின் கர்த்தர். ஹல்லேலூயா. இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் சேனைகளின் கர்த்தராய் இந்த வருஷத்துல நம்மோடு இருந்து செயல்பட போகிறார். விசேஷித்தமாய் கடந்த வருஷத்துல உங்களோடு பல கிரியைகள், பல ஆவிகள், பல மனிதர்கள், ஏன் பல வியாதிகள், பலவீனங்கள், போராட்டத்தின் மத்தியில நீங்கள் சோர்ந்து போய், ஐயோ நான் தோல்வியோட வாழ்க்கையை நான் முடிக்க போகிறேனே, இந்த வருடத்தை முடிக்க போகிறேனே, நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னு நினைத்து கொண்டிருக்கீங்க. சத்துரு என்னுடைய வாழ்க்கையில ஜெயம் எடுத்துட்டானே என்ற ஒரு சந்தேகத்தோடு நீங்க காணப்பட்டு கொண்டிருக்கீங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்த நான் எப்படி ஆண்டவரே நான் கடக்க போகிறேன் என்று சொல்லி இப்படிப்பட்ட பல போராட்டங்களோடு, பல பிரச்சனைகளோடு, பல பொல்லாத ஆவிகளோடு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்த என்னால ஜெயம் எடுக்க முடியுமா என்று சொல்லி பல கேள்விகளோடு இன்றைக்கு நீங்கள் இந்த தேவ செய்தியை கேட்டுக்கொண்டு இருப்பீர்கள் என்றால் ஆண்டவராகிய இயேசு உங்களோடு தான் பேசுகிறார். வேதம் வசனம் சொல்லுகிறது, இதோ தேவன் எங்கள் சேனாபதியாய் எங்களோடு கூட இருக்கிறார். ஹல்லேலூயா. அன்பு தேவ பிள்ளையே, சேனாபதியாய் கர்த்தர் உன்னோடு கூட இருக்க விரும்புகிறார். இந்த நாளில இந்த சேனாபதியாகிய கர்த்தர் என்ன செய்வார் தெரியுங்களா? இந்த ரெண்டு நாளாகமத்துல பதிமூணாம் அதிகாரத்துல நீங்கள் வாசித்து பார்ப்பீர்கள் என்றால், அங்கு அபியா என்ற ராஜா, யூத தேசத்துடைய ராஜா அவர். அதே சமயத்துல யெரொபெயாம் இஸ்ரவேலின் ராஜாவாக காணப்பட்டார். இந்த யெரொபெயாம் அபியாவின் யூத ஜனத்தை எல்லாவற்றையும் அழித்து போட வேண்டும், தன்னுடைய கண்ட்ரோல்குள்ள கொண்டு வர வேண்டும் என்று அவன் எழும்பி நின்றான். ஆனால் இந்த அபியா ஒரு வார்த்தை சொல்லுகிறார் பாருங்க, பத்தாம் வசனத்துல, எங்களுக்கோ கர்த்தரே தேவன், நாங்கள் அவரை விட்டு விலகவில்லை. கர்த்தருக்கு ஊழியம் செய்கிற ஆசாரியர்கள் ஆரோனின் குமாரரும் பணிவிடை செய்கிறவர்களும் லேவியருமே. ஹல்லேலூயா. அவர் சொல்லுகிறார், கர்த்தரே தேவன், நாங்கள் கர்த்தரை சார்ந்திருக்கிறோம். யெரொபெயாமே, நீ தேவனை அல்லாதவைகளை சார்ந்து கொண்டு எங்களிடத்துல நீ யுத்தம் செய்ய வருகிறாயா? ஆனாலும் நாங்கள் கர்த்தரை ஆராதிக்கிற ஒரு கூட்டம், ஆகையால எங்கள் கூட்டம் சின்னதா இருந்தாலும் யெரொபெயாமே, எங்கள் கர்த்தர் எங்களுக்கு சேனாபதியா இருந்து உன்னை மேற்கொள்வார் என்று சொல்லி இந்த அபியா இந்த யெரொபெயாம் ராஜாவிடத்துல சவால் விடுகிறான். அதே போல பாருங்க, இந்த யெரொபெயாம் என்ன பண்ணினானா, இந்த அபியாவின் சொல்லுகிற அந்த காரியத்துக்கு கேட்காமல் அவனோடு யுத்தம் செய்யும்படியாய் பல லட்ச ஜனங்களை கூட்டிக் கொண்டு யூதர்களை அழிக்கும்படியாய் அவன் புறப்பட்டு வந்தான். ஆனால் கர்த்தர் என்ன பண்ணினார் தெரியுங்களா? இந்த அபியாவின் விசுவாசத்தை பார்த்து, அங்கிருக்கிற ஆசாரியர்களுடைய பணிவிடைகளை பார்த்து ஆண்டவர் ஹல்லேலூயா இந்த யெரொபெயாமின் எல்லா கூட்டத்தையும் ஆண்டவர் முறியடித்து போட்டார். பிரியமானவர்களே, ஹல்லேலூயா. அபியாவின் ஹல்லேலூயா யூத ஜனங்கள் அந்த யெரொபெயாமின் பல லட்ச ஜனங்களை ஜெயிக்க முடியாமல் போக போது, அப்பொழுது கர்த்தர் எழும்பி ஹல்லேலூயா அவர்களுக்கு சேனாபதியாய் எழும்பி யுத்தத்தை நடப்பித்து ஜெயம் எடுத்தார். பிரியமானவர்களே, இன்றைக்கு ஹல்லேலூயா கர்த்தரே தேவன் என்று அந்த அபியா தன் வாழ்க்கையில தன்னுடைய வார்த்தையில அறிக்கையிட்டது போல நீங்களும் இந்த வருஷத்துல எப்படிப்பட்ட பிரச்சனைகள் யூத ஜனத்தை அழிக்கும்படியாய் அபியாவை அழிக்கும்படியாய் இந்த ரெகொபெயாம் என்ன செய்தானா, பல லட்சங்களை கூட்டி வந்தார். இன்றைக்கு உங்களுக்கு விரோதமாய் ஆயிரக்கணக்கான பல லட்சமான கண்ணுக்கு தெரியாத பொல்லாத ஆவிகள் உங்களோடு போராடி கொண்டிருக்கிறதா? ஆம் பிரியமானவர்களே, எபேசியர் ஆறாம் அதிகாரத்துல நீங்கள் வாசித்து பார்ப்பீர்களா, மாமிசத்தோடும் ரத்தத்தோடும் நமக்கு யுத்தம் இல்லை, இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளும் நமக்கு கண்ணுக்கு தெரியாத பொல்லாத ஆவிகளும் மனுஷர்களை தூண்டிவிட்டு சூழ்நிலைகளை நமக்கு விரோதமாய் திருப்ப வைத்து நம்மை கர்த்தருக்குள்ள இல்லாதபடி நம்மை அழித்து போடும்படியாய் போராடும் போது இந்த சேனாபதியாகிய கர்த்தர் நமக்காக யுத்தம் செய்யும்படியாய் அவர் நமக்காக புறப்பட்டு வருவார். பிரியமானவர்களே, இந்த அபியா தன் தேவனாகிய கர்த்தரை சார்ந்து கொண்டான். ஹல்லேலூயா. வேத வசனம் அப்படிதான் சொல்லுகிறது. ரெண்டு நாளாகமம் நீங்கள் பதிமூன்றாம் அதிகாரத்துல ஒன்றிலிருந்து பதினெட்டு வரைக்கும் நீங்கள் வாசித்து பார்ப்பீர்கள் என்றால், அபியா ஓம் யூத ஜனங்களும் கர்த்தரை சார்ந்து கொண்டபடியினால ஹல்லேலூயா சேனைகளின் கர்த்தராய் சேனாபதியாய் ஆண்டவர் எழும்பி அந்த பல லட்ச கூட்டத்தை ஆண்டவர் முறியடித்தார். பிரியமானவர்களே, இன்றைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில கடந்த வருஷத்துல நீங்க ஹல்லேலூயா பொல்லாத ஆவிகளால பொல்லாத மனுஷர்களாக உங்களை கூட்டம் கூடி உங்களை அழிக்கும்படியாய் எழும்பி நின்றதல்லவா? இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், கர்த்தர் உங்கள் சேனாதிபதியாய் உங்களோடு கூட இருந்து இந்த வருடத்துல ஆண்டவர் ஜெயம் எடுக்க போகிறார். ஹல்லேலூயா. ஒன்றே ஒன்றுதான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். அபியா அறிக்கையிட்டது போல, அபியா ஹல்லேலூயா ஆசாரியர்களும் செய்தது போல, இன்றைக்கு கர்த்தர் இந்த வருஷத்துல நீங்கள் கர்த்தரோடு கூட இருந்தால் கர்த்தர் உங்களுக்கு அவர் சேனாபதியாய் தன்னுடைய சேனைகளை அனுப்பி தன்னுடைய தூதர்களை அனுப்பி உங்களுக்கு விரோதமாய் அழிக்க நினைக்கிற உங்க குடும்பத்தை, உங்க பிள்ளைகளை, உங்க தொழில்களை, உங்க ஊழியத்தை உங்களுக்கு விரோதமாய் எழும்பிக் கொண்டு உங்களை அழிக்கணும் என்று கூட்டம் கூடி வருகிற ஒரு வழியாய் வருகிற எல்லா வல்லமைகளையும் ஆண்டவர் ஏழு வழியாய் துரத்தும்படியாய் கர்த்தர் உங்களுக்காக சேனாபதியாய் எழும்பி வருகிறார். பிரியமானவர்களே, ஹல்லேலூயா. இதோ கர்த்தர் சேனாபதியாய் உங்களுக்காக எழும்ப வேண்டுமா? கர்த்தருக்காக வைராகியமாய் இந்த வருஷத்துல நில்லுங்கள். ஜெபத்திலே உறுதியாய் நில்லுங்கள். வேத வாசிப்பிலே உறுதியாய் நில்லுங்கள். ஆலயத்துக்கு செல்லுவதிலே உறுதியாய் இருங்கள். கர்த்தரோடு இருக்கிற தேவ பிள்ளைகளோடு உறுதியாய் இருங்கள். எல்லா சூழ்நிலையிலும் சத்துருக்கு இடம் கொடுக்காமல் தேவனுக்காக கர்த்தருக்காக வைராகியமாய் எல்லாவற்றிலும் ஆண்டவருக்காக நீங்கள் வைராகியமாய் இந்த அபியாவை போல நிற்பீர்கள் என்றால் என் ஆண்டவர் சொல்லுகிறார், இதோ நீ எனக்காக வைராகியமாய் நிற்கிறாய் அல்லவா, நான் உனக்காக சேனாபதியாய் உன்னோடு கூட இருந்து உனக்கு விரோதமாய் போராடுகிற எல்லா ஆயுதங்களையும் நான் வாய்க்காதபடியே செய்வேன் என்று இன்றைக்கு கர்த்தர் சொல்லிக் கொண்டிருக்கிறார். பிரியமானவர்களே, அன்பு தேவ பிள்ளையே, நீ எப்படிப்பட்ட சூழ்நிலை கடந்து போனாலும் இந்த சேனாபதி உன்னை கைவிட மாட்டார். அவர் உனக்காக ஹல்லேலூயா சிலுவையில எல்லாவற்றையும் செய்து முடித்தவராய் இன்றைக்கு இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எனும் சேனாபதி இன்றைக்கு இந்த வருஷத்துல உன்னை வழி நடத்த விரும்புகிறார். இன்றைக்கு நீ அவரோடு கூட இருப்பாயா, நீ அவரோடு கூட இருப்பாயா என்று ஆண்டவர் அங்கலாய்த்து கொண்டிருக்கிறார். ஏன் சூழ்நிலை பார்த்து கலங்கி கொண்டிருக்கிறார்? ஏன் வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறார்? ஐயோ எனக்கு யாருமே இல்லையே என்று சொல்லி ஐயோ என்று கூப்பிடும் போது அது பிசாசை கூப்பிடுகிறது அல்லவா? ஆண்டவரே எனக்கு உதவி செய்யும் என்று சொல்லி இந்த அபியாவை போல நீ கூப்பிடுவாய் என்றார், இந்த அபியாவை போல நீ கர்த்தரை சார்ந்து கொள்ளுவாய் என்றால் கர்த்தர் சொல்லுகிறார், நான் உனக்கு சேனைகளின் கர்த்தராய் உனக்கு வெளிப்படுவேன் என்று. ஹல்லேலூயா. கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். அம்மா, தோல்வியை கண்டு சோர்ந்து போயிருக்கிறாயா? பிள்ளைகள் வாழ்க்கையில எதுவுமே நன்மைகள் நடக்கவில்லையே, என் குடும்பத்திலே எந்த நன்மையும் நடக்கவில்லையே அப்படின்னு சொல்லி இன்றைக்கு சோர்ந்து போயிருக்கிறாயா? உனக்காக காரியத்தை நடப்பிக்கும்படியாய் கர்த்தர் தம்முடைய சேனைகளின் கர்த்தராய் தம்முடைய தூதர்களை அனுப்பி, ஹல்லேலூயா, எசேக்கியேல் ராஜாவுக்கு விரோதமாய் இதே போல யூத கூட்டத்தை அழிக்கும்படியாய் ஒரு சனகெரிப்பு எழுந்த போது அதே தேவன் மறுபடியும் என்ன செய்தார் தெரியுமா? ஒரு தூதனை அனுப்பி அவனுக்கு விரோதமாய் வந்த பல லட்ச கூட்டத்தை ஆண்டவர் ஒரே இரவில அழித்து போட்ட ஜீவனுள்ள தேவன் இன்றைக்கு உன்னோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். உனக்காக யுத்தம் செய்யும்படியாய், உனக்காக வழக்காடும்படியாய், உனக்காக நீதி செய்யும்படியாய் கர்த்தர் இந்த நாளில உன்னை அழைக்கிறார். அவர் சேனைகளின் கர்த்தர் என்பது அவருடைய நாமம். என்ன தெரியுமா? ஆண்டவர் உங்களிடத்திலே ஒரே ஒரு காரியத்தை தான் எதிர்பார்க்கிறார். நீ அவருக்காக வைராகியமாய் இருப்பாயா? நீ அவருக்காய் பரிசுத்தமாய் நிற்பாயா? நீ அவருக்காய் உண்மையாய் இருப்பாயா? நீ அவருக்காக எந்த சூழ்நிலையிலும் விட்டு கொடுக்காமல் இந்த வருஷத்துல ஒவ்வொரு மாதத்திலும் ஒவ்வொரு நாட்களிலும் ஒவ்வொரு நிமிடத்திலும் அவரை நீ சார்ந்து கொள்ளுவாய் என்றால் கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன்னையும் உன் குடும்பத்தையும் உன் உன்னுடைய சூழ்நிலையும் உன்னுடைய ஊழியத்தையும் உன்னை எந்த காரியத்திலும் நான் சத்துருடைய சேனைகளுக்கு விட்டு கொடுக்காமல் நான் சேனாபதியாய் உன்னோட கூட இருந்து காரியத்தை வாய்க்க பண்ணி உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, கர்த்தர் இந்த நாளில உங்களுக்கு சேனாபதியாய் வெளிப்பட போகிறார், உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். ஆமென், ஹல்லேலூயா. சேனைகளின் கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். பயப்படாதீங்க, திகைத்து போகாதீங்க. ஐயோ ஜனவரி மாசத்துல நான் என்ன செய்வேன் என்று இல்ல, ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து இந்த சேனாபதி உங்கள் தேவைகளை மாத்திரமல்ல, உங்களுக்கு கண்ணுக்கு தெரியாத பொல்லாத ஆவி மண்டலத்திலிருந்து போராடி கொண்டு உங்களுடைய ஆசீர்வாதங்களையும் இன்மைக்குரிய ஆசீர்வாதங்களையும் ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களையும் தடைப்பட்டி கொண்டிருக்கிறதை ஆண்டவர் முறியடிக்க போகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தரோ பயங்கரமான பராக்கிரமசாலியாய் இந்த சேனாபதியாய் எழும்பி உங்களுக்காக கர்த்தர் செயல்பட போகிறார். ஆகையால என்னோடு கூட இந்த நேரத்துல அர்ப்பணிப்போட, ஆண்டவரே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல நான் உம்மை விட்டு கொடுக்க மாட்டேன் ஆண்டவரே. அபியா ராஜா தைரியமாய் ஆண்டவரே சொன்னது போல நானும் சொல்லுகிறேன் ஆண்டவரே, நான் கர்த்தரை சார்ந்திருக்க போகிறேன். நான் கர்த்தரை சார்ந்திருந்து அவரை துணையாய் கொண்டு என் சேனாபதியாக இயேசுவின் துணையை கொண்டு நான் இந்த வருடத்தை ஜெயம் எடுப்பேன் என்று என்னோடு கூட நீங்கள் ஜெபிப்பீர்கள் என்றால் உங்களுக்கு கர்த்தர் துணையாய் இருந்து காரியத்தை வாய்க்க பண்ணுவார். வாருங்கள், ஜெபிக்கலாம்.
வானத்தையும் பூமியையும் சமுத்திரத்தையும் நீரூற்றுகளையும் அண்ட சராசரங்களையும் படைத்து ஆளுகை செய்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தாவே, இந்த நாளிலும் இந்த புதிய ஆண்டுல ஆண்டவரே சில பயங்களோடு சில கலக்கங்களோடு, ஐயோ நான் இந்த வருஷத்தை என்ன செய்வேன் என்று ஆண்டவரே பயந்து கொண்டு, அப்பா நான் இந்த வருஷத்துல என் பிள்ளைகளின் வாழ்க்கையில நல்லது காண முடியுமா, என் குடும்பம் ரட்சிக்கப்படுமா, என் தொழில் ஆசீர்வாதமா இருக்குமா, இந்த வருஷத்துல நான் ஆவிக்குரிய வாழ்க்கையில ஒரு முன்னேற்றத்தை பார்க்க முடியுமா, என் ஊழியத்துல ஒரு ஆசீர்வாதத்தை பார்க்க முடியுமா, ஓ ஆண்டவரே எனக்கு உதவி செய்யும் ஆண்டவரே, உம்முடைய கிருபையை தாரும் ஆண்டவரே. அபியா சொன்னது போல ஆண்டவரே நான் உம்மை சார்ந்து கொள்ளுவேன் என்று இந்த நாளில இந்த தேவ செய்தியை கேட்கிற பிள்ளைகள் ஆண்டவரே அர்ப்பணிப்பார்கள் என்றால் ஆண்டவரே நீர் சொன்ன வார்த்தையை நான் ஆண்டவரே அவர்களுக்கு சொல்லிவிட்டேன் ஆண்டவரே. இதோ இதோ தேவன் உங்கள் சேனாபதியாய் உங்களோடு கூட இருந்து அவர் இருப்பார் என்ற வசனத்தின்படி உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் இருந்து அவர்களுக்கு விரோதமாய் உருவாகுகிற எல்லா ஆயுதங்களையும் அவங்க குடும்பத்துக்கு விரோதமாய், பிள்ளைகளுக்கு விரோதமாய், தொழிலுக்கு விரோதமாய், வியாபாரத்துக்கு விரோதமாய் ஆண்டவரே அவர்களுடைய ஊழியத்துக்கு விரோதமாய் எந்தெந்த விதத்திலெல்லாம் சத்துரு எழும்பி அப்பா உம்முடைய பிள்ளைகளை கலங்கடித்து ஆண்டவரே அவர்களுக்கு விரோதமாய் எழும்பி இருக்கிற எல்லா வல்லமைகளையும் இயேசு கிறிஸ்து எனும் சேனாபதியின் நாமத்தினால முறியடிக்கிறேன் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளை இந்த வருஷத்துல அவைகளின் வல்லமைகளை ஜெயம் எடுத்து மேற்கொள்ளுகிற கிருபை பொருந்தியவர்களாய் கர்த்தர் ஆண்டவரே நீர் கிருபை கொடுக்க போறதுக்காய் நன்றி செலுத்துகிற இயேசப்பா. விசுவாசத்தோடு ஆண்டவரே என்னோடு கூட ஜெபித்த ஒவ்வொரு பிள்ளைகள் வாழ்க்கையிலையும் வரப்போற நாட்களில கர்த்தருடைய பிள்ளைகளை அளவில்லாமல் ஆசீர்வதிக்க போறதற்காக நன்றி செலுத்துகிறப்பா. இயேசுவின் நாமத்தினால இந்த புதிய வருடம் உம்முடைய பிள்ளைகளை நீர் நன்மையினாலும் கிருபையினாலும் உம்முடைய சேனை தேவ சேனை கூட்டத்தினாலும் உம்முடைய பிள்ளைகளை நடத்த போகிறதற்காய் நன்றி செலுத்துகிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். God bless you.